வணக்கம் எல்லாருக்கும். இப்போ வந்து ரிஃப்ளெக்டோன்ற ஒரு சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் பற்றி இன்றைக்கு விளங்கப்படுத்துகிறா இருக்கிறேன். அதாவது இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வெப்சைட் இணையதள சைட் வந்து அந்த சாஃப்ட்வேர் நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுக்கலாம். இது வந்து iPhone வச்சுக்கிற ஆட்களுக்கு, அடுத்து ஐபோட் வச்சுக்கிற ஆட்களுக்கு, அந்த ஐபோட்டும் iPhone Bildschirm அந்த அந்த டிஸ்பிளே வந்து அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் உண்டு. அதை ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் யூடியூப்லேயோ இல்லாட்டி உங்களுக்கு விரும்புகிற மாதிரியோ நீங்கள் அதை செய்யலாம். அப்போ அதுக்கு என்ன சொந்த இந்த சாஃப்ட்வேர் பயன்படுத்தி அதை செய்ய முடியும். இந்த சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் இதில் டவுன்லோட் பண்ணி எடுக்கலாம். இதில் அதாவது ஃப்ரீயாக இருக்குது, டவுன்லோட் பண்ணி எடுக்கலாம். பத்து நிமிஷம் ஃப்ரீயாக நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் நிமிடங்களுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக அது நின்றுவிடும். ஆனால் நீங்கள் பணம் கொடுத்து வாங்கினால் தொடர்ந்து அதை பாவிக்க முடியும். அதாவது பணம் கொடுத்து வாங்குவதென்றால் கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூன்று டாலர்ஸ் முடியுது இந்த இந்த சாஃப்ட்வேர். இப்போ இப்போ நீங்கள் என்னை பொறுத்தவரையில் பத்து நிமிஷம் வந்து நார்மலாக காணும். நீங்கள் பணம் பணம் கொடுக்காமலே அந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஓகே, நான் இதை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு காட்டித்தரேன். அதாவது இதை முதலாவது நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி உங்களோட கம்ப்யூட்டரில் இறக்குங்க. இதை நாங்கள் டவுன்லோட் பண்ணுறோம். இதை டவுன்லோட் பண்ணியாச்சு. இதை டவுன்லோட் பண்ணி எடுத்த பிறகு நாங்கள் வந்து ஸோ இதை நீங்கள் இப்போ வந்து நீங்கள் இதை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். அதாவது நான் வந்து எல்லாம் ஏற்கனவே செய்தபடியால் நான் திருப்பி அதை இன்ஸ்டால் பண்ண விரும்பலை. இன்ஸ்டால் பண்ணி முடிஞ்ச அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அந்த ரிஃப்ளெக்டோன்ற அந்த சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் திறக்கிறீங்க. அதை திறந்து நீங்கள் உங்களோட ஐஃபோனுக்கு, அதை நான் வந்து என் ஐஃபோனுக்கு இப்போ கனெக்ஷன் கொடுத்து காட்டுறேன். அது எப்படின்றதை நீங்கள் பாருங்கோ. அதே மாதிரி நீங்களும் உங்களோட ஐஃபோனுக்கோ இல்லை ஐபோட்டுக்கோ அதை கனெக்ஷன் கொடுக்கலாம். நீங்கள் ஐஃபோ ஐஃபோனில் ஐஃபோனில் வர பில்ச்சியத்தில் அந்த அவ்வளோத்தையும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இருக்கும். அது ஒரு என்னென்னு சொல்கிறது, நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணி வேறு ஆட்களுக்கு அதை விளங்கப்படுத்த இமெயில் மூலமாக அனுப்பலாம். இல்லாட்டி நீங்கள் யூடியூப் யூடியூப் செய்கிற ஆட்களாக இருந்தால் யூடியூப்பில் வந்து அதை அதை வந்து போடலாம். சரி, வந்து இந்த ரிஃப்ளெக்ட் அந்த சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க.
ஸ்டார்ட் பண்ணி போட்டு வந்து இதில் அந்த அதில் வந்து ஒரு சின்ன ஒரு செட்டிங் ஒன்று செய்யணும். அதாவது இதை அமர்த்தி இந்த இதில் வந்து கே கேட்குற பாஸ்வேர்ட் வந்து உங்களோட கம்ப்யூட்டர்ன்ற பாஸ்போர்ட், மேலே வந்து உங்களோட கம்ப்யூட்டர்ன்ற பேர், என்கிட்ட வந்து ஈசன் ஒரு கோடு ஹெச்பின்னு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உங்களோட கம்ப்யூட்டர்கிட்ட பேர் ஆட்டோமேட்டிக்காக வரும். உங்களோட கம்ப்யூட்டர் நீங்கள் கொடுத்து போகிற பாஸ்போர்ட்டுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து நீங்கள் செட் பண்ணணும், ஐஃபோனோ ஐபேட்டோ இல்லை வேறு என்ன சாமானோ வச்சுக்கிறீங்கன்றது. நான் வந்து ஐஃபோனுக்கு செட் பண்ணிக்கேன். அதுக்கப்புறம் நாங்கள் ஐஃபோனை அமர்த்தி, ஐஃபோனை அமர்த்துறது இப்போதைக்கு இதில் தெரியாது, நான் அக்செப்ட் பண்ண அப்புறம் உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் ஐஃபோனில் ஆன்சர் ஆன்சர் அதாவது செட்டிங் பண்ணுறதுக்கு முதலாவது நாங்கள் இதை அமர்த்தி இடத்துல போய் நீங்கள் உங்களோட எந்த ஃபோனுன்னு சொல்லி எந்த கம்ப்யூட்டர்னு சொல்லி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட ஐஃபோன் ஐஃபோனில் ஐபோட்டை நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் உங்களோட உங்களை விரும்பின மாதிரி செட்டிங்கள் செய்து கொள்ள முடியும். அதாவது நிறங்கள் மாற்ற முடியும், கருப்பு நிறத்தில் மாற்றலாம், வெள்ளையாக்கலாம், ரெக்கார்டிங் பண்ணலாம். அடுத்தது இதில் வந்து நீங்கள் உங்களோட இதோட இந்த ஐஃபோனை திருப்ப முடியும், அதை நேராக்க முடியும். அப்போ இதில் வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்கில் விட்டிங்கன்னா தானே அதுக்கு இல்லை ஆட்டோமேட்டிக்காக விட்டுட்டு நாங்களே இங்கே ஐஃபோனில் திருப்பிக்கல, நீங்கள் அங்கேயே ஆட்டோமேட்டிக்காக திரும்புவார். அதுக்கு நான் இப்போ ஐஃபோனில் நான் இப்போ என்ன வேலை செய்தாலும் உங்கள் உங்கள் நீங்கள் பில்ச்சத்தில் பார்க்க பார்க்கக்கூடியா இருக்கும். நாங்கள் இப்போ கேமராவுக்கு போகிறோம். ஸோ இப்போ கேமரா கேமரா நான் எடுக்கிறது உங்களுக்கு தெரியுது தெரியுது. இது இது ஐஃபோனை நிமித்தின இருந்தால் உடனே ஐஃபோன் தான் அங்கேயும் ஐஃபோன் ஆட்டோமேட்டிக்காக திரும்புறது நீங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கும். இது ஒரு ஐஃபோன் வீடியோ எடுக்கவோ இல்லாட்டி ஐஃபோன் ஐபோட்லேருந்து வீடியோ பதியவோ பதிஞ்சு அதை நீங்கள் யூடியூப்பில் ஏற்றவோ இந்த சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு சரியான உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.